வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் காதல் கதை நேரம். அதிகாரத்தின் பணபலத்துக்கு எதிராக ஒரு பழைய பூங்காவை காக்க ஒரு கூட்டத்தை கூட்டி தலைமை ஏற்று போராடுகிறான் நம்ம கதையின் நாயகன் ஆதித்யா. அவன் ஒரு கட்டிடக் கலைஞன். அந்த பூங்காவை இடித்து அங்கு ஷாப்பிங் மால் கட்டும் திட்டத்தை எதிர்த்து போராடுகிறான். அந்த போராட்ட களத்துக்குள் ஒரு நியாயமான பத்திரிகையாளராக கேமராவுடன் நுழைகிறாள் நம்ம கதையின் நாயகி நிலா. கூட்டத்தை புறக்கணித்து ஆதியை நேராக சந்திக்கிறாள். அவனது கண்களில் உள்ள நேர்மையான கோபம் அவளை ஈர்க்கிறது. அவள் மைக் எடுத்து ஆதியை பேட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாள். நிலாவின் கேள்விகளுக்கு ஆதி கோபத்துடன் பதில் பேசுகிறான். அவனது ஒவ்வொரு வார்த்தையும் நிலாவின் முகத்தில் பளீர் என்று விழுகிறது. ஆதி நிலாவின் சவாலான கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் தன்னை ஒரு கட்டிடக் கலைஞர் என்று அறிமுகப்படுத்துகிறான். ஒரு கட்டிடத்தை உருவாக்குபவன் ஒரு பூங்காவை இடிக்க விடமாட்டான் என்று ஆணித்தரமாக கூறுகிறான். ஆதியின் பேச்சால் நிலா அதிர்ச்சி அடைகிறாள். இந்த ஆள் பணத்திற்காக போராடவில்லை, கொள்கைக்காகத்தான் போராடுகிறான் என்பதை உணர்கிறாள். அவள் தன் கேள்விகளின் தொனியை மாற்றுகிறாள். அவனது நேர்மையை பாராட்டுகிறாள். பேட்டியை முடித்துவிட்டு நிலா தன் அலுவலகம் திரும்புகிறாள். ஆதியின் நியாயமான கோபம் அவளை தூங்கவிடவில்லை. அவள் ஒரு பரபரப்பு செய்தியை புறக்கணித்துவிட்டு ஆதிக்கு ஆதரவாக பூங்காவின் அவசியத்தை பற்றி ஒரு கூர்மையான கட்டுரையை எழுதுகிறாள். அதை தனது சமூக வலைப்பக்கத்தில் பதிவிடுகிறாள். இரவு நேரத்தில் விரக்தியில் அமர்ந்திருந்த ஆதிக்கு அவனது நண்பன் நிலாவின் கட்டுரையை அவனுக்கு அனுப்பி வைக்கிறான். நிலா தன்னை பற்றி மட்டும் எழுதாமல் பூங்காவின் முக்கியத்துவத்தையும் உணர்வுபூர்வமாக எழுதியிருப்பதை படித்து ஆதி ஆச்சரியப்படுகிறான். அவள் நாளை எங்கே இருப்பாள் என்று விசாரிக்கிறான். நிலாவை சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். அது வெறும் நன்றி அல்ல, ஒரு காதலின் ஆரம்ப தீப்பொறி. காலையில் ஆதி நிலாவுக்கு நன்றி சொல்ல அவளது அலுவலகம் செல்கிறான். நிலா ஒரு முக்கியமான ஆவணத்தை படித்துக் கொண்டிருக்கிறாள். ஆதி வருவதை சற்றும் எதிர்பார்க்காததால் ஆச்சரியமும் லேசான தயக்கமும் நிலாவிடம் இருந்தது. ஆதியை வரவேற்று அமர சொல்கிறாள் நிலா. நீங்கள் எழுதிய கட்டுரை வெறும் உங்களின் வேலை மட்டும் இல்லை நிலா, என் மேல வ நம்பிக்கை வச்சு நியாயத்துக்காக போராடிருக்கீங்க, அதுக்காக தான் வந்தேன் என்று உண்மையாக பேசுகிறான். அப்போதுதான் ஆதி ஒரு ஆர்கிடெக்ட் என்பது நிலாவுக்கு தெரிய வந்தது. சிறிது நேரம் இருவரும் ஒருவருக்கொருவர் தங்கள் வேலைகள் குறித்து பேசிக்கொள்கிறார்கள். பூங்கா குறித்து பேச வேண்டிய விஷயம் இன்னும் இருக்கிறது என்று கூறி ஆதி நிலாவை ஒரு பழைய நூலகத்திற்கு அழைத்து செல்கிறான். அங்கு மக்கள் கூட்டமாக இருக்கும் இடத்தில் இருவரும் அமைதியான மூ மூலையில் அமர்ந்து பேசத் தொடங்குகிறார்கள். மாலை நேரம் திடீரென மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. நூலகத்தின் ஜன்னல் வழியாக ஈரக்காற்று வீசுகிறது. மழையை பார்த்து கொண்டே இருவரும் பேசுகிறார்கள். நிலா ரேக்கில் உள்ள புத்தகத்தை எடுக்க எழும்போது எதிர்பாராமல் தடுமாறுகிறாள். ஆதி மின்னல் வேகத்தில் எழுந்து அவளை தாங்கிக் கொள்கிறான். அவர்களின் கண்கள் ஒரு நொடி சந்திக்க காதல் தீப்பொறி அங்கே பறக்கிறது.
ஆதியின் கஷ்டமான சூழலை உணர்ந்த நிலா, நீங்கள் தனியாக இல்லை ஆதி, நான் உங்கள் பக்கம் இருப்பேன் என்று உறுதியாக சொல்கிறாள். இந்த வார்த்தைகள் ஆதியின் மனதில் ஆழப்பதிகின்றன. நூலகத்தில் தொடங்கிய அந்த பயணத்தில் காதல் ஒவ்வொரு நாளும் மெல்ல மெல்ல படர்ந்தது. ஆதித்யாவுக்கும் நிலாவுக்கும் இடையேயான அன்பு பூங்காவில் பூ புதிதாக பூத்த மலரைப் போல காட்சியளித்தது. போன் அழைப்புகள், காஃபி ஷாப்பில் சந்திப்புகள், ஒருவரையொருவர் கேலி செய்து சிரிக்கும் நிமிடங்கள் என அவர்களின் உலகமே இப்போது அழகாகி போனது. ஒரு நாள் நிலாவின் அலுவலக வாசலில் ஆதி அவள் கவனிக்காத போது ஒரு சிறிய காகித பையை வைத்துவிட்டு சென்றான். உள்ளே நிலா ஒருமுறை ரசித்து பார்த்த ஒரு சிறிய புத்தகம் இருந்தது. உனக்காக என்று எழுதியிருந்த அந்த குறிப்பை படித்ததும் நிலா ஒரு குழந்தை போல சிரிக்கிறாள். ஆதியின் மீது அவள் கொண்ட காதல் ஒவ்வொரு நொடியும் ஆழமானது. இது வெறும் அன்பு இல்லை, ஒரு ஆத்மார்த்தமான பிணைப்பு. ஆனால் காதல் பாதை எப்போதும் நேராக இருக்குமா என்ன? ஆதியின் வாழ்க்கையில் புயலாக மீண்டும் ஒருத்தி நுழைகிறாள். அவள்தான் ரூபா. பணபலம் ஆதிக்க குணம் கொண்டவள், ஆதியின் முன்னாள் காதலி. ஒரு புதிய கட்டிட திட்டத்தில் முதலீடு செய்ய அவள் ஆதித்யா அலுவலகத்துக்குள் காலடி எடுத்து வைத்தபோது அங்கே ஒருவித மின்சாரம் பாய்ந்தது. ரூபாவின் அதிகார திமிரும் ஆதியின் கசப்பான கடந்த காலமும் அந்த அறையை நிரப்பியது. ரூபா ஆதியை மீண்டும் தன் வசப்படுத்த நினைத்தாள். அவள் ஆதியிடம் பழைய நினைவுகளை அசை போட்டாள். ஆனால் ஆதிக்கு அந்த கடந்த கால கசந்த வாழ்க்கை மீண்டும் தேவையில்லை. நான் இப்போ மாறிட்டேன் ரூபா, என் வாழ்க்கையில ஒரு புதிய வெளிச்சம் வந்திருக்கு என்று அவன் நிலாவை பற்றி சொல்ல ரூபாவின் முகம் கோபத்தில் சிவக்கின்றது. அவளது கண்களில் ஒரு கொடூரமான பழிவாங்கும் எண்ணம் தோன்றியது. ரூபா மீண்டும் வந்த அதிர்ச்சியை ஆதி நிலாவுக்கு போனில் சொல்கிறான். உடனே நிலா, பயப்படாதீங்க ஆதி, நம்ம ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது என்று ஆறுதல் சொல்கிறாள். நிலாவின் குரலில் இருந்த அன்பு ஆதியின் மனதிற்கு நிம்மதியை தருகிறது. ஆனால் ரூபாவின் வருகையால் நிலாவின் மனதில் பதட்டமும் லேசான அச்சுறுத்தலும் ஏற்படுகிறது. அந்த நாள் மழையின் இரவில் ஆதி நிலாவின் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறான். நீ இல்லாம நான் இல்லை நிலா என்று அவன் நிலாவின் கண்களை பார்த்து சொல்ல, நிலாவின் கண்களிலும் அதே அன்பு தெரிகிறது. அந்த மலையில் இடித்த இடி சத்தத்தில் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து கொண்டனர். ஆம், அங்கே ஒரு முத்தம். ஆதியின் நெற்றியில் நிலா கொடுக்கும் ஒரு அன்பு முத்தம். அந்த முத்தம் இனி அவர்களை பிரிக்க எந்த சக்தியாலும் முடியாது என்ற நம்பிக்கையை கொடுத்தது. இது வெறும் முத்தம் இல்லை, அவர்களின் எதிர்காலத்தின் மீது வைத்த நம்பிக்கை. ஆனால் இந்த காதல் அச்சுறுத்தலிலிருந்து அவ்வளவு எளிதில் தப்பிவிடுமா? ரூபாவுக்கு ஆதி நிலாவுடன் இணைவதை கண்டபோது அவளது பழிவாங்கும் உணர்வு பல மடங்கு அதிகரிக்கிறது. அவள் உடனடியாக தன் தம்பி வர்மனை அழைக்கிறாள். நிலாவை பற்றிய அனைத்து தகவல்களையும் சேகரிக்கும்படி சொல்கிறாள். ஆதி நிலாவின் காதல் கதையில் வில்லன் வில்லியின் முதல் காய் நகர்த்தல் இங்கே தொடங்குகிறது.
ஆதி நிலா இருவரும் காதலை வெளிப்படுத்தி இணைவார்களா, இல்லை ரூபாவர்மனின் சதியால் பிரிவார்களா என அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இது போன்ற காதலுக்காக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் காதலின் நிழலாக காதல் கதை நேரம் இருக்கும்.